இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் venpongal எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் செய்கிற மெத்தடில் செஞ்சு காமிச்சிருக்கேன், பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். venpongal செய்யறதுக்கு 1/4 லிட்ரு அரிசி எடுத்திருக்கேன், பச்சரிசி. அதே கிளாஸில் 1/4 லிட்ரு பாசி பருப்பு எடுத்திருக்கேங்க. ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து பாசிப்பருப்பு ஒரு வறுத்து செய்கிற பொங்கலும் இருக்குது. இது வறுக்காமல் பச்சையாக போட்டிருக்கேன். பொங்கலுக்கு எப்போவுமே வந்து பாசிப்பருப்பு போடும்போது சும்மா கொஞ்சமாக துவரம் பருப்பு போடுவாங்க, அது நல்லா டேஸ்ட்டை தூக்கி காமிக்கும். கொஞ்சம் தான், ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன், நிறையா போடலை. நல்லா கழுகி சுத்தம் பண்ணிட்டு வரலாம். அரிசியும் பருப்பும் கழுகியாச்சு. அதில் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து குருமிளகும் 1/4 ஸ்பூன் ஜீரகமும் போட்டிருக்கேன். நல்லா ஃப்ளேவர் காமிக்கிறதுக்கு வேண்டி போட்டிருக்கேன். இது வந்து ஒரு கப்பு, இந்த பாத்திரத்தில் ஒரு பாத்திரம் எல்லாமே சேர்ந்து ஒரு பாத்திரம் இருக்குது. இதில் வந்து 3 கப்பு தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். 3 கப் தண்ணி எடுத்தால் தான் குழையும். 2 கப் எடுத்தால் கரெக்டாக வேவு கரெக்டாக இருக்கும். 3 கப் ஆகும்போது கொஞ்சம் குழஞ்சி கிடைக்கும். இதை நம்ம தண்ணியும் இந்த அரிசி பருப்பையும் குக்கரில் போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு வேக வச்சிடலாம். இறக்கிடலாம். பொங்கல் நல்லா வெந்துருச்சு. பொங்கல் தாளித்து விட்டுறலாம். குருமிளகு ஜீரகமெல்லாம் போட்டு தாளித்து கொட்டலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் குருமிளகு ஜீரகம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லாம் போட்டுடலாம். இஞ்சி எல்லாமே போட்டுடலாம். சின்ன கப்பில் ஒரு கப்பு வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். அதில் நல்லா பொரிஞ்சிருச்சு. பொங்கலில் தூக்கி கொட்டிடுவோம்.
பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். சாம்பாரும் பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணியிருக்கேன். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே அரிசிங்காட்டியும் பொடி குருணை அரிசி போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா குழஞ்சி கிடைக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.